செல்வத்தையும் செழிப்பையும் அள்ளித் தர்ற ஒரு பழமையான மந்திரம் இருக்கு. அது எப்படி உருவாச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? அது ஏதோ அமைதியான ஆசிரமத்துல எல்லாம் பிறக்கல. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடந்த ஒரு பிரம்மாண்டமான பிரபஞ்ச போரோட நடுவுல தான் உருவாச்சு. வாங்க, அந்த ஸ்ரீ சுக்தத்தோட ஆச்சரியமான கதைய பத்தி நம்ம பார்க்கலாம். இந்த துதிய சொன்னா செல்வம் பெருகும்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. ஆனா இதோட ஆரம்பம் ரொம்ப அமைதியான ஒரு இடத்துல இருந்து வரல. சொல்லப்போனா ஒட்டுமொத்த பிரபஞ்சமே அதிர்ந்து போன ஒரு மாபெரும் நிகழ்விலிருந்து தான் இது உருவாச்சு. இந்த கதை ஒரு பெரிய மோதல்ல இருந்து தான் தொடங்குது. தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைஞ்சப்போ அவங்க தேடினது வெறும் புதையல இல்ல, அதை விட ரொம்ப ரொம்ப உயர்ந்த ஒரு விஷயத்த. சகாவரம் தர்ற அமிர்தம். அடேங்கப்பா! அதுக்காக பரம எதிரிகளான தேவர்களும் அசுரர்களும் தங்களோட பகையெல்லாம் மறந்துட்டு ஒன்னா கைகோர்த்தாங்க. இந்த பிரபஞ்ச நிகழ்வுக்கு பேர்தான் சமுத்திர மந்தன்.
ஆனா அவங்க எதிர்பார்த்தது புதையல், கிடைச்சதோ ஒரு பேரழிவு. முதன் முதல்ல கடல்ல இருந்து வெளியே வந்தது என்ன தெரியுமா? ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையுமே அழிக்கக்கூடிய சக்தி கொண்ட கொடூரமான ஹலாஹல விஷம். அப்போதான் இந்த முயற்சியோட விபரீதம் அவங்களுக்கு புரிய ஆரம்பிச்சது.
பிரபஞ்சமே அழிய போகுதுங்கிற நிலைமை எல்லாரும் நேரா சிவபெருமான் கிட்ட ஓடி போய் தஞ்சம் அடைஞ்சாங்க. படைப்ப காப்பாத்தணுங்கிறதுக்காக சிவன் அந்த கொடிய விஷத்தை அப்படியே குடிச்சிட்டாரு. அதோட வீரியத்தை தன் தொண்டையிலே நிறுத்தினதால தான் அவருக்கு நீலகண்டன்னு பேர் வந்தது. அந்த ஒரு மாபெரும் தியாகம்தான் இந்த அண்டசராசரத்தையே அழிவிலிருந்து காப்பாத்துச்சு. சிவனோட தியாகத்தால அந்த பெரிய ஆபத்து நீங்கிடுச்சு. அதனால கடலை கடையிறது தொடர்ந்தது. இப்ப பாருங்க, கடல்ல இருந்து வரிசையா அற்புதமான புதையல்கள் வர ஆரம்பிச்சது. தெய்வீக பசு காமதேனு, பறக்கும் குதிரை உச்சைசிரவஸ், வெள்ளை யானை ஐராவதம், இப்படி நிறைய. ஆனா இது எல்லாத்தையும் விட ஒரு மிகப்பெரிய சக்தி வெளிப்பட காத்துக்கிட்டு இருந்துச்சு. சரி, இப்போதான் நம்ம கதையோட மைய புள்ளிக்கே வரோம். பிரபஞ்சமே ஒரு கணம் அப்படியே ஸ்தம்பிச்சு நின்னு போன தருணம் அது. வேறொன்னும் இல்ல, செல்வத்தின் தெய்வமான லக்ஷ்மி தேவியோட வருகை. அவங்களோட வருகைய அந்த புராணம் எப்படி வர்ணிக்குதுன்னா, இந்த ஒட்டுமொத்த படைப்புல இருக்கிற அத்தனை அழகும் ஒன்னா சேர்ந்து ஒரே ஒரு பெண் வடிவமா உருவெடுத்து வந்தா எப்படி இருக்குமோ அப்படி இருந்துச்சுன்னு சொல்லுது.
தேவர்கள், அசுரர்கள்னு அங்க இருந்த எல்லாருமே அவங்களோட அழகுல மயங்கி போய் விதவிதமான பரிசுகளை கொடுத்தாங்க. ஆனா அவங்களோ இந்த உலகப் பொருட்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஆன்ம அளவுல தனக்கு நிகரான ஒரு துணைய தான் தேடிக்கிட்டு இருந்தாங்க.
அவங்க தேவர்களையும் அசுரர்களையும் கடந்து போய் அமைதியோட வடிவமாயிருந்த விஷ்ணுவ தன் துணையாய் தேர்ந்தெடுத்தாங்க. அந்த தெய்வீக சங்கமம் நடந்த அந்த நொடியில அங்க ரெண்டு பெரிய முனிவர்கள் தோன்றுனாங்க. அவங்கள ஒருத்தர் உச்சரிச்ச அந்த முதல் மந்திரத்திலிருந்து தான் ஸ்ரீ ஸூக்தம் பிறந்தது.
தேவியோட வருகையால ஏற்பட்ட கொண்டாட்டம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருந்தாலும், இப்போ இவ்ளோ கஷ்டப்பட்டு கடலை கடைஞ்சதுக்கான உண்மையான இலக்கு வெளிப்பட போகுது. ஆமாங்க, அமிர்தம்.
அதோ பாருங்க, தெய்வீக மருத்துவரான தன்வந்திரி சாகா வரம் தர்ற அந்த அமிர்த கலசத்தை கையில ஏந்திக்கிட்டு கடல்ல இருந்து எழுந்து வர்றார்.
எல்லாரும் எதிர்பார்த்த அந்த தருணம் வந்தே விட்டது. உடனடியா அசுரர்கள் அந்த அமிர்த கலசத்தை பறிச்சுக்கிட்டாங்க. அப்போதான் விஷ்ணு தன்னோட மாஸ்டர் பிளான செயல்படுத்தினார். பேரழகியான மோகினிங்கிற பெண்ணா உருமாறி அசுரர்களை தன் அழகால மயக்கி ரொம்ப தந்திரமா தேவர்களுக்கு மட்டும் அந்த அமிர்தத்தை பரிமாறினாங்க. தர்மத்தை நிலைநாட்ட ஒரு தெய்வீக தந்திரம் அங்கே அரங்கேறிச்சு.
ஆனா இந்த கதை வெறும் புராண கதையோட முடியல. இதுக்குள்ள ரொம்ப ஆழமான ஒரு ரகசியம் மறைஞ்சிருக்கு. ஒரு யோகியோட ரகசியம். இதுதான் ஸ்ரீ சூக்தத்தோட உண்மையான அர்த்தத்தை திறக்க போற சாவி.
ஸ்ரீ சூக்தத்தை முழுமைப்படுத்தணும்னு ஆசைப்பட்ட அந்த முனிவர்களை விஷ்ணு நேரா சிவபெருமான் கிட்ட அனுப்பினார். ஏன்னா மந்திரங்களோட அத்தனை ரகசியங்களையும் தெரிஞ்சவர் அவர்தானே. அங்கதான் இந்த கதையோட உண்மையான அர்த்தம் வெளிப்பட போகுது.
அங்கதான் சிவன் அந்த மாபெரும் ரகசியத்தை உடைச்சார். இந்த சமுத்திர மந்தன்னு சொல்ற பிரபஞ்ச நிகழ்வு வேற எங்கேயோ நடக்கல. அது உண்மையில ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளயும் நடக்கிற ஒரு உள்மன போராட்டத்தோட குறியீடுதான்.
அப்படின்னா ஸ்ரீ சூக்தத்துக்கு ரெண்டு அர்த்தங்கள் இருக்கு. வெளிப்படையா பார்த்தா இது செல்வத்தை வாரி வழங்குற ஒரு துதி. ஆனா அதோட உள்ளர்த்தம் என்னன்னா, அது நமக்குள்ள தூங்கிக்கிட்டு இருக்கிற குண்டலினி சக்தியை எழுப்பி நம்மள நாமளே தெரிஞ்சுக்கிற ஆன்மீக பயணத்துக்கான ஒரு வழிகாட்டி.
சரி, அந்த உருவகத்தை இன்னும் கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாம். தேவர்களும் அசுரர்களும் வேற யாருமே இல்ல, நம்ம மனசுக்குள்ள இருக்கிற நல்லது கெட்டதுங்கிற ரெண்டு சக்திகள் தான். அந்த பாற்கடலை கடையிறது இருக்கே, அதுதான் நாம செய்யற தியானம், அதாவது நம்ம சாதனா. முதல்ல வர்ற அந்த விஷம் நாம ஜெயிக்க வேண்டிய நம்மளோட எதிர்மறை எண்ணங்கள். அதுக்கப்புறம் வர்ற புதையல்கள் பயிற்சியால நமக்கு கிடைக்கிற நல்ல குணங்கள். அப்போ கடைசியா கிடைக்கிற அமிர்தம் அதுதான் தன்னை உணர்தல்னு சொல்ற அந்த பேரின்பம்.
இது நம்மள ஒரு முக்கியமான கேள்விக்கு கூட்டிட்டு போகுது. நாம இத மாதிரி கேக்குற மத்த புராண கதைகளும் வெறும் கட்டுக்கதைகள் தானா? இல்ல அது எல்லாமே நம்மளோட உள்மன பயணத்துக்கான ரகசிய வரைபடங்களா? யோசிச்சு பாருங்க.